Karthigai Deepam சீரியலுடைய ஒரு சூப்பரான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த சவால்களை அவர் வந்து சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்கார். என்ன தான் ஆனந்தும் ரியாவும் சேர்ந்து ஐஸ்வர்யா அவங்கெல்லாம் சேர்ந்து கார்த்திகை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினச்சாலும் கார்த்திக் வந்து அவங்களுடைய டேலண்டால் வந்து ஸோ அவங்களுடைய அறிவு திறமையால் அவர் வந்து எல்லாத்தையுமே ஜெயிச்சுட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலை கார்த்திக் வந்து எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கம்பெனிக்கு வந்து போக சொல்கிறாங்க கார்த்திக்கை. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனியுடைய ஓனர் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு தாங்க. ஸோ திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்க. இவங்க வந்து பயங்கரமான ஒரு வில்லியாக இருக்காங்க. ஸோ அவங்களுடைய என்ட்ரியை வந்து வேறு லெவலில் இருக்குது. அவங்க அவங்க கம்பெனிக்கு வராங்க. அப்போது வாட்ச்மேன் கதவை திறக்கலாங்க. அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துடுதுங்க. உள்ளே போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது வாட்ச்மேனை கூப்பிட்றாங்க. ஸோ பக்கத்தில் வந்தவொடனே பலார்னு ஒரு அறை விட்டுறாங்க. வில்லி இவ்வளோ கெத்தாக இருக்காங்க. ஸோ கார்த்திக் வந்து சமாளிப்பாரா அப்படின்றதான் இங்கே எல்லாருடைய கேள்விகளுமே. ஸோ கார்த்திக் எப்படிப்பட்ட வில்லியாக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன வெறும் பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினச்சாலும் கண்டிப்பாக ஏதாவது டெஸ்ட்டுகளை வச்சு கார்த்திகை எப்படியாச்சும் அந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனந்த். ஸோ இப்போது கார்த்திக் வந்து அதே கம்பெனிக்கு வேலைக்கு வராங்க. ஸோ வேலைக்கு வந்து அவங்க ஃபஸ்ட்டு வந்து வில்லி கம்பெனிக்கு வந்ததுக்கப்புறம் தான் கார்த்திகை வந்து வேலைக்கு வராருங்க. கார்த்திக்குடைய என்ட்ரியே வந்து வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி தான் ஒரு என்ட்ரியை கொடுக்குறாரு. ஸோ ரொம்ப வேறு லெவல் மாசாக தான் இருந்துச்சு அந்த ஒரு சீனும். ஸோ கார்த்திக் ப்ரோ எப்படி இந்த வில்லியை சமாளிக்க போகிறாங்க, இல்லை அப்படின்னா கதையை வேறு மாதிரி கொண்டு போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்ம வில்லி வந்துட்டு கார்த்திக்குடைய ஆட்டிடியூடெல்லாம் பார்த்துட்டு ஸோ அவங்களுக்கு க்ரிஷ் வந்து அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோ. ஸோ ஸ்டோரியை இந்த மாதிரி கொண்டு போனால் எப்படி இருக்கும்னு comment இல் சொல்லுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங்.